வணக்கங்க. கணவன் மனைவி இருவரும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்காங்க. இடையில அடிக்கடி சின்ன சின்ன தகராறுகள் வரும். அந்த தகராறு பெரிய அளவாகி மனைவியை தகாத வார்த்தைகளால் திட்டி, இனிமேல் என் கண் முன்னாடியே இருக்காத, நீ வீட்டை விட்டு வெளியே போ, நீ வந்ததுலேருந்து எனக்கு கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லி திட்டிடுறாரு. இதனால் மனவேதனை அடைந்த மனைவி, இனிமேல் நாம் அவர் முகத்திலே முழிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியேறிடுறாங்க. இவர் கணவர் வெளியில் போயிட்டு வந்தவர் தன் மனைவியை காணாமல் மிகவும் வருத்தத்தோடு எங்கே பார்த்தாலும் தேடுறாரு, எங்கேயுமே கிடைக்கல. ஓரிரு நாட்களுக்கு பிறகு அவருடைய நண்பர் மூலியமாக இந்த மாதிரி உங்கள் மனைவியை நான் அந்த கோயிலில் பார்த்தேன், அங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி தகவல் கிடைக்குதுங்க. உடனே கணவன் ஓடுறாரு அந்த கோயிலுக்கு. தன் மனைவியை பார்த்து, வா என்னோட, நான் பே தவ தெரியாமல் பேசிட்டேன், வா என்னோட வந்து வாழ், இனிமேல் வந்து நான் அந்த மாதிரி பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறாருங்க. ஆனால் மனைவி வந்து இனிமேல் வா இது ஒன்றுமே கிடையாது, நான் இங்கேயே என்னுடைய காலத்தை நான் வந்து முடிச்சுக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேள்விப்பட்ட கணவர் மிக வருத்தத்தோடு வெளியில் போயிட்டுருக்காரு. வெளியில் போகக்குள்ள ஒரு ஏதோ ஒரு வாகனத்தில் அடிபட்டு கையும் காலும் வந்து முறிவு ஏற்பட்டுடுது. உடனே இதை கேள்விப்பட்ட மனைவி உடனே ஓடியாராங்க. மக்கான் தன் கணவனுக்கு அடிபட்டுருதே அப்படின்ற அந்த பாசத்தோட ஓடியாந்து பார்க்குறாங்க. அப்பொழுது இருவரும் அந்த கண்களில் ஒரு கண்ணீரோட பார்த்துக்கிறாங்க பாருங்க. அதுதாங்க அந்த பாசம்ன்றது. அதனால் வார்த்தைகளை விடக்குள்ள கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் பார்த்து தாங்க விடணும். வார்த்தைகளுக்கும் உயிர் உண்டுங்க. திருப்பி அந்த பார்வையில் ஒரு அன்பு தெ தெளிப்பு தெரியுது இல்லைங்களா? அதுதாங்க உண்மையான அன்பு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றிங்க.